தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி அரங்கிற்கு மீண்டும் நம்முடைய மாஞ்சோலை மாதவி அவர்கள் ஒரே ஒரு கேள்வியோடு வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, அண்மையில் உங்களுக்கு சமூக சேவை செம்மல் விருது வந்து சென்னையில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அந்த விருது யார் கொடுத்தாங்க ஐயா? எதுக்காக அந்த விருது உங்களுக்கு கொடுத்தாங்க? என்ன சேவைக்காக கொடுத்தாங்க?
அந்த விருது வழங்குகிறோம் என்ற எண்ணத்தோடு சென்னையிலிருந்து ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு நண்பர் என்னை அணுகினார். அப்பொழுது அவர் மறைந்த டிராபிக் ராமசாமி, அவர் ஒரு சமூக போராளி. இந்த சாலை ஓரங்களில், நகரப்பகுதிகளில், மாநகர பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகள் அல்லது வணிக நிறுவனங்களால் வைக்கப்பட்டுள்ள பெரிய பெரிய பதாகைகளால் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் பெரிய இடையூறுகள் ஏற்படுகிறது என்று நீதித்துறையில் போராடி நீதி பேராணைகளை பெற்றுக்கொண்டு போராடிய ஒரு சமூக போராளி. தன்னந்தனியாகத்தான் அவர் போராடுவார். ஏறக்குறைய அவர் வழியில தான் நாமளும் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டுமானால், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவரையே சென்னை மாநகர சாலையில் ஒரு அரை மணி நேரம் காக்கு போட்டு விட்டார். அதன் கோபமாக அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எல்லாம் கூட பாய்ந்தது. அவருடைய பெயரிலே இருக்கக்கூடிய, இயங்கக்கூடிய மற்றும் சர்வதேச திறந்தநிலை கல்விசார் நிறுவனம், தேசிய கல்வி அறக்கட்டளை, தமிழ்நாடு கல்வி அறக்கட்டளை என்கின்ற அமைப்பின் சார்பிலே முனைவர் மு ஜப்பார் அந்த அமைப்புகளின் தலைவர், அவர் எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து, எனக்கு மட்டுமல்ல பல பேருக்கு அவர் சமூக சேவை செம்மல் விருதுகளை வழங்கினார். சென்னையிலே கடந்த இரண்டாம் நாள், அதாவது ஜனவரி ரெண்டிலே ஒரு அரங்க கூட்டம் ஏற்பாடு செய்து அந்த விருதை எனக்கு வழங்கினார். அப்பொழுது நான் நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் நிலத்திற்காகவும் கடல் கடந்த தமிழர்களுக்காகவும் நான் தொடர்ந்து போராடி வருவதற்காகவும், அதனாலே காவிரி உரிமை, கச்சத்தீவு மீட்பு, முல்லை பெரியார் அணை உரிமை, பா பாலாற்று உரிமை, தெற்கே குமரி மாவட்ட மக்கள் நல சிக்கல்கள், இப்படி பல்வேறு தமிழ் ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இதற்காக போராடுவது, பெயர் பலகையிலே தமிழ் வேண்டும் என்பதற்காக போராடுவது.
தமிழ்நாடு அரசே நடவடிக்கை, தமிழ்நாடு அரசே நடவடிக்கை. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே! உலக முதன்மொழி உயர்நிலை செம்மொழியா, உலக முதன்மொழி உயர்நிலை செம்மொழியா, அன்னை தமிழ்மொழி வாழ்கவே!
அந்த தமிழும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி மொழி சட்டப்படி அதன் அரசாணைகளின்படி எழுதப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதனாலே காட்டு வளம், கனிம வளம், ஆற்று வளம், ஆற்று நீர் ஊற்று வளம், கடல் வளம், இப்படி பல வகையான வளங்களையும் பாதுகாப்பதற்கு நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே அதற்கான ஒரு விருது, விருதுகளுக்காக நாம் எங்கேயும் எப்போவும் விண்ணப்பத்ததில்லை. விருது பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலும் நாம் களப்பணியாற்றவில்லை. நாம் நம்முடைய இந்த பிறவியின் கடமை என்று கருதியே நம்முடைய மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்குமான ஒட்டுமொத்த அனைத்து சிக்கல்களையும் கையில் எடுத்துக்கொண்டு தேவையானால் தோழமை அமைப்புகளோடும் தன்னந்தனியாகவும் கூட நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். முதல் முதலில் எனக்கு கிடைத்த விருது ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடைய திருக்கைகள்னாலே அவர் தலைமையில் இயங்கிய தமிழர் தேசிய இயக்கத்தின் தஞ்சை மாவட்ட செயலாளராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் ஒன்பது பத்து இரண்டு நாட்களிலும் பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூற்றாண்டு விழா, தமிழர் தேசிய இயக்கத்தின் மூன்றாவது மாநில மாநாடு மற்றும் தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடு, தமிழ் தேசிய இனத்தின் சுயநிர்ணய உரிமை கோரிக்கை மாநாடு, இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்து சுயநிர்ணய உரிமைக்காக, அதாவது மொழி வழி தேசிய இனங்களின் தன்னுரிமைக்காக இந்தியா முழுவதும் போராடக்கூடிய அசாம், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா, அதே போல பஞ்சாப், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் என்று எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்காகவும் போராடக்கூடிய போராளிகள், தலைவர்கள் எல்லோரையும் அழைத்து இந்த மாநாட்டிலே பங்கு பெற வைத்து தமிழ் இனத்தின் இறையாண்மை என்று சொல்லக்கூடிய அந்த தன்னுரிமை, பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிந்து போகக்கூடிய விவகாரத்து உரிமை இருப்பது போல் மொழிவழி தேசிய இனங்களுக்கும் இந்தியா முழுவதும், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாம் கேட்கிறோம், இந்தியா முழுவதும் உள்ள மொழிவழி தேசிய இனங்களுக்கு பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை, அதாவது சுய நிர்ணய உரிமை ஐநா மன்றத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அதாவது உலக ஒன்றிய பேரமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய நாட்டு சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்திய விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் கட்சியின் உன்னதமான கொள்கைகள் ஒன்றான முதன்மையான கொள்கையான இந்த தன்னுரிமை கொள்கைக்காக மாநாடு போட்டோம். அந்த மாநாட்டை அப்போதைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, எப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் திராவிட தனிநாடு கோரிய திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதற்காக இரண்டு பொது தேர்தலிலே ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் நான்கு ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்ற திமுக ஆட்சி காலத்திலே, அதிலேயும் தமிழாக வாழக்கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா மு கருணாநிதி ஆட்சியிலே அந்த மாநாடு தடை செய்யப்பட்டு ஏறக்குறைய பதினாறு பதினோரு மாத காலம் சிறையில் இருந்தேன். சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு மீண்டும் அதே மாநாட்டை தஞ்சையிலே ராமநாதம் செட்டியார் மன்றத்திலே பல்லாயிரக்கணக்கான பேரை கூட்டி நடத்திய போது அந்த மாநாடு தடை செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் ஆதரவு மாநாடு என்ற போர்வையிலே இவர்கள் நடத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே சிறை சென்றதுனால தமிழர் தன்னுரிமை பேரீக பெருந்தமிழர் என்கின்ற அந்த விருதை ஐயா பழ நெடுமாறன் கையினாலே பெற்றேன். அதற்கு பிறகு தமிழை பயிற்றுமொழியாக்க வேண்டும் என்று தமிழ் சான்றோர் பேரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரை இடைவிடாத போராட்டம், ரெண்டாயிரத்தி பத்து வரை போராடி இருக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நூற்றி இரண்டு தமிழ் அறிஞர்கள், தமிழறிஞர் ஐயா தமிழண்ணல் தலைமையிலே சான்றோர் பேரவை ஒருங்கிணைப்பிலே சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே உயிரை தருகிறோம் எங்கள் தமிழை தா என்ற அடிப்படையிலே தமிழ்நாட்டு பள்ளிகளில் மழலையர் கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை உயராய்வு பட்டப்படிப்பு வரை தமிழ் வழியில் அனைத்து கல்வியும் கொடுங்க என்று கோரிக்கை வைத்து பட்டினி போராட்டம் இருந்தோம். அந்த பட்டினி போராட்டம் பின்னால் மடைமாற்றப்பட்டது, அது வேறு செய்தி. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக ஐயா தமிழண்ணல் அவர்கள் தலைமையிலான தமிழ் சான்றோர் பேரவை மொழிப்போர் மறவர் என்கின்ற இந்த விருதை எனக்கு இரண்டாவது முறை கொடுத்தார்கள். தஞ்சையில் நடந்த நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அன்று தமிழக பெருவிழாவில் ஐயா அருணாசலம் அவர்களும் ஐயா தமிழண்ணல் அவர்களும் இந்த விருதை கொடுத்தார்கள். அந்த வகையிலே கடந்த ஆண்டு தஞ்சாவூர் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே காவிரி தாய் இயற்கை வேளாண் உழவர் நடுவம் சார்பிலே அதனுடைய தலைவர் நம்முடைய அன்புக்குரிய தம்பி கவிஞர் அரிசி தங்கராசு ஏற்பாட்டிலே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர், அவர் பெயரே திருவள்ளுவர், அந்த திருவள்ளுவர் திரு கைகள்னாலே இயற்கை வள பாதுகாவலர் என்ற விருதை நான் பெற்றேன். அதே போல இந்த ஆண்டு தொடக்கத்திலே நம்முடைய தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அருமை நண்பர் திரு ஐகோ அவர்கள் ஏற்பாட்டிலே தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தின் சிறப்பு கருத்தாளர் என்ற அடிப்படையிலே ஒரு விருது வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். எனவே இப்படி உண்மையும் நேர்மையும் வாய்மையுமான பல்வேறு அமைப்புகள் நம்முடைய இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால அறப்பணிகளை, தொண்டு முயற்சிகளை, அரசினுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை சிறை சித்திரவதைகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு அஞ்சாமல் தொடர்ந்து இந்த தமிழ் தேசிய களத்திலே நிற்பதனாலே இப்படிப்பட்ட விருதுகளை அவர்களாக முன்வந்து தருகிறார்கள். அதன் பிறகு பல விருதுகளை பெற்றிருந்தாலும் கூட முதன்மையாக இந்த சமூக சேவை செம்மல் என்கின்ற விருதை முன்னாள் சுதந்திரா கட்சியினுடைய தலைவர், பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையிலே மக்கள் திலகம் மாக்கோரா அவர்களோடு இணைந்து பணியாற்றிய H V Hande, doctor Hande என்றால் எல்லோருக்கும் தெரியும். புகழ்பெற்ற மனிதர், சிறந்த அரசியல் தலைவர் தமிழ்நாட்டிலே, தொண்ணூற்றி எட்டு அகவையாகிறது. அவருடைய திருக்கைகள்னாலே இந்த விருதை பெற்றோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்கள் என்று கூட சொல்லலாம். இந்த நாட்களில் தென் மாவட்டங்களில் பெய்த கடும் மழையால் தாமிரபரணி ஆற்றில் பெரும் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் நாங்கள் ஆழ்வார் திருநகரி பகுதி ஒன்று, அதாவது வார்டு ஒன்று, முதல் ஊரான ரத்தனபுரி, ரத்தனபுரிக்கு மேற்கு பகுதியிலே சமத்துவபுரம், சமத்துவபுரத்துக்கு மேற்கு பகுதியில் நவலட்சுமிபுரம், இந்த மூன்று ஊர்களும் ரத்தனபுரி கீழ்ப்பக்கம் காந்தி நகர், இப்படி நான்கு இந்த ஊர்களும் வெள்ளத்தில் மிதந்த போது இந்த நவலட்சுமிபுரத்திலே, சமத்துவபுரத்திலே, அதே போல் ரத்தனபுரிக்கு கீழ்ப்பகுதியில் இருந்த காந்தி நகரிலே மூன்று ஊர்களிலும் உயிர் இழப்பு ஏற்பட்டது. அப்படியானால் பொருள் இழப்பு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். வீடு, வாசல், தோட்டம், துறவு, வீட்டுக்குள்ளே இருந்த அனைத்து அன்றாட தேவைகளுக்கான பொருள்கள், தொலைக்காட்சி பெட்டிகள், குளிரூட்டி பெட்டிகள், மின் விசிறிகள், இப்படி ஏராளமான பொருள்கள் பேரழிவுக்கு உள்ளானது, உயிர் இழப்புகளுக்கு உள்ளானது. அன்றைக்கு உடனடியாக பதினேழாம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்குள்ள நானும் என் குடும்பத்தாரும் எடுத்த நடவடிக்கையினால இந்த ரத்தனபுரி ஊரிலே ஒரு உயிர் கூட இழப்பு இல்லாத அளவுக்கு பாதுகாத்தோம். அடுத்த நாள் எங்க தெருவிலே மூன்று தெருவிலே ஒரு தெருவில் மட்டும் ஏறக்குறைய மற்ற தெருகளுக்கு போக இயலாது. அந்த தெருவுள்ளவர்கள் ஏற்கனவே கொஞ்சம் பேர் வெளியேறி விட்டார்கள், கொஞ்சம் பேர் மொட்டை மாடிகளில் தஞ்சம் புகுந்து பின்னால் பதினெட்டாம் தேதி மாலை அரசின் சார்பிலே படகுகள் அனுப்பப்பட்டு மீட்கப்பட்டார்கள். அதற்கான வேலையை நாம் செய்தோம். படகுகளை கொண்டு வருவதற்கான அவசர உதவி எங்களோடு தொடர்ந்து போராடி இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து படகு வந்து மற்றவர்களை காப்பாற்றியது. எங்கள் தெருவிலே கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வீட்டில் உள்ள மக்களை என்னுடைய மகன் தமிழ்நரியும் பெயரன் திலக் போன்றவர்கள் என்னுடைய கருத்தை கேட்டு காலை ஒன்பது மணியிலிருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிலிருந்து மாலை நான்கு மணிக்குள்ள ஏறக்குறைய ஒரு ஐம்பது பேர்களை நாங்கள் காப்பாற்றி ஆழ்வார்த்தனைக்கு செல்லும்படியான வேலை செய்தோம். அதற்கு கூட நாங்கள் எந்த விண்ணப்பமும் போடவில்லை. நாங்கள் இப்படி ஐம்பது அறுபது பேரை காப்பாற்றியிருக்கிறோம். என் மகன் காப்பாற்றியிருக்கிறார், என் பேரன் காப்பாற்றியிருக்கிறார். என்னுடைய முயற்சியிலே நாங்களும் பாதுகாப்பாக பிழைத்து மேடான ஆழ்வார்த்தருக்கு போய் சேர்ந்தோம். எங்களுக்கு விண்ணப்பம் தாருங்கள் என்று எழுதியிருந்தால் உறுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் விண்ணப்பம் எங்களுக்கு தான் கிடைச்சிருக்கும். ஆனால் எதுவுமே செய்யாத பல பேர், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வருவாய்த்துறை சேர்ந்தவர்கள், பொதுப்பணித்துறை சேர்ந்தவர்கள், காவல்துறை சேர்ந்தவர்கள் என்று எதுவுமே செய்யாதவர்கள் ஏதோ ஒரு நாடகம் ஆடி பல பேர் அந்த மாதிரியான போலியான விருதுகளை பெற்ற செய்திகளை தொலைக்காட்சிகளையும் நாளிதழ்களையும் பார்த்து சிரித்து கொண்டிருந்தமே தவிர நாம் என்னுடைய மகனுக்கோ என்னுடைய பேரனுக்கோ எனக்கோ எந்த விண்ணப்பத்தையும் போடவில்லை. அரசு பார்த்து செய்யணும். தமிழ் மொழி இப்போ தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ் அறிஞர்களுக்கு தமிழ் வளர்ச்சி துறையிலிருந்து எத்தனையோ விருதுகளை கொடுக்கிறார்கள். அவர்கள்லாம் என்ன பணி செய்தார்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. இவர்கள் விருது பெற்ற இவர்கள் இன்ன பணிகளை செய்திருக்கிறார்கள் என்று அரசு அதை ஒரு அறிக்கையாக வெளியிடுவதும் இல்லை. ஆனால் ஒரு இருபது பேருக்கு தொடர்ந்து விருது, அதே போல பல பேருக்கு பல கட்டத்திலே விருதுகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதுக்கு கொடுக்கிறார்கள், என்ன பணி அவர்கள் தமிழுக்கு செய்திருக்கிறார்கள்? இப்ப குறிப்பாக நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமான மிகப்பெரிய நம்முடைய பேராசான் திருவள்ளுவர் சிலை, அந்த சிலையினுடைய வெள்ளி விழா நடைபெற்றது. அந்த சிலையை ரெண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது திறந்து வைத்தார். இந்த ஜனவரி ஒன்றிலே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆக வெள்ளி விழா. அவரது அருந்தவ புதல்வர் இன்றைய மாண்புமிகு முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த வெள்ளி விழாவை நடத்துகிறார்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டு திறந்த சிலையை, நம்முடைய பாட்டன் சிலையை, அறிவுலக பேராசானின் சிலையை, தமிழகத்தில் மிக உயரமான அந்த சிலையை நான்கு ஆண்டுகள் கழித்து ரசாயன கலவை பூச வேண்டும். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி வந்ததனாலே அதிகாரிகள் ஐயா கலைஞர் திறந்த சிலை ஏற்கனவே சென்னையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு உலகத்தமிழ் மாநாட்டை ஒட்டி திறந்த கண்ணகி சிலையை தூக்கி கோணிப்பையில் அடைத்து எங்க கொண்டு போட்டு விட்டார். அந்த செய்தி இருந்ததினாலே ஆளுநருக்கும் அப்படித்தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம இதை பதிவு செய்திருக்கிறோம். அதிகாரிகள் அஞ்சு நடுங்கி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ரசாயன கலவை பூசாம விட்டார்கள். அதற்கு நடவடிக்கை எடுத்து நான் அன்றைய தினகரன்லையும் தமிழ் முரசதிலையும் பெரிய கட்டுரை எழுதி அந்த கட்டுரை இருபத்தி ஒரு நாள் கழித்து அம்மையார் ஜெயலலிதா கவனத்திற்கு சென்று நிலையாக நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பூச வேண்டிய அந்த ரசாயன கலவை பூசுவதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இன்றைய வரைக்கும் சிலை பாதுகாப்பாக இருக்கிறது. வெள்ளி விழா கொண்டாடுறோம். ஆனால் இதை நான் எங்கேயும் விண்ணப்பிக்கவில்லை. அந்த அதிகாரிகளுக்கு தெரிய வேண்டும், உண்மையிலே யார் அந்த திருவள்ளுவர் சிலைக்காக போராடினார்கள், யார் பாதுகாத்தார்கள், என்ன நடவடிக்கையின் மூலம் ரசாயன கலவை பூசப்பட்டது என்று தெரிய வேண்டும். ஆனால் அந்த வெள்ளி விழாவிலே யார் யாருக்கோ எங்க திருநெல்வேலியை சேர்ந்த அந்த சிலைக்காக ஒரு துரும்பை கூட தூக்கிப்படாத ஒருவர் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரிய விருது கொடுத்து செய்திகள் வருது.
எந்த விருதுக்கும் நாம் விண்ணப்பித்ததும் இல்லை. விருதுக்காக நம்முடைய தமிழ் பணியோ, தமிழ் இனத்திற்கான பணியோ, தமிழ் நிலத்திற்கான பணியோ நாம் செய்யவில்லை. தமிழனாக பிறந்திருக்கிறோம். அந்த பிறன் தமிழனாக பிறந்த அந்த பிறவி கடன் ஒவ்வொரு தமிழருக்கும் உண்டு. ஆனா எந்த தமிழர்கள் நினைத்து பார்ப்பதில்லை. நூற்றுக்கணக்கான பேர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தல் தமிழ் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழுக்காக பாடுபடுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள், போராடுகிறார்கள், களமாடுகிறார்கள், சிறைக்கு கூட செல்கிறார். அண்மையில கூட காஞ்சிபுரத்தில் பெயர் பலகையில் தமிழில் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தமிழ் முகன் உள்ளிட்ட மேகநாதன் உள்ளிட்ட பல பேர் சிறைக்கு போனார்கள். அப்படி தொடர்ந்து தமிழ் போராளிகள் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் விருதுகளுக்கு, குறிப்பாக அரசு விருதுகளுக்கு நாம் எந்த விண்ணப்பம் போடுவதில்லை. இந்த திராவிட மாடல் அரசு, இந்திய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்த அரசு கொடுக்கிற எந்த விருதையும் நாம் ஏற்பதற்கும் இல்லை என்ற அடிப்படையிலே தான் இந்த சர்வதேச திறந்த நிலை கல்விசார் நிறுவனம் தேசிய கல்வி அறக்கட்டளை, தமிழ்நாடு கல்வி அறக்கட்டளை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த முன்னாள் சுதந்திர கட்சி தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் ஹெச் வி கண்டையனுடைய பிறந்த நாளை எடுத்து, தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாளை எடுத்து அந்த விழாவிலே அவருடைய திருக்கைகள்னாலே இந்த விருதை வழங்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த விருது வழங்குவதற்கான செய்தியை நண்பர் ஒருவர் என்னிடத்தில் வந்து நேர்காணல் எடுத்தார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நம்ம சென்னை தமிழ்நாடு கல்வி அறக்கட்டளை, டிராபிக் ராமசாமி அறக்கட்டளை. என்னோட பேர் ராஜப்பா, மக்கள் தொடர்பாளர்.
மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.
உங்களை பத்தி பல சில கேள்விகள்லாம் கேட்டு அந்த அந்த சமூகத்துக்காக, இந்த சமூக இயக்க இனத்துக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த சமூகத்துக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்க காரணத்தால் தான் நாங்க டிராபிக் ராமசாமி அறக்கட்டளை மூலம், தமிழ்நாடு கல்வி அறக்கட்டளை மூலியமா உங்களை சந்திக்க வந்திருக்கணும்.
மகிழ்ச்சி ஐயா, வரவேற்பு.
ஏன்னா டிராபிக் ராமசாமி மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலர், உங்களுக்கு தெரியும்ல?
பெரிய தனிநபர் போராளி.
ஆமா, எதுக்காகவும் அவர் வந்து யாருக்காகவும் கலங்கப்பட மாட்டாரு, யாரையும் கலங்கப்படுத்த மாட்டாரு. அப்படிப்பட்ட மனிதர். ஜெயலலிதாவே ஒரு அரை மணி நேரம் மவுண்ட் ரோட்ல நிக்க வச்சா அப்படி அப்படிப்பட்ட மனிதர். ஆனா அவர் கடைசியில போகும்போது ரெண்டு ஃபேண்ட் ரெண்டு சட்டை தான் இருந்துச்சு. அப்ப அந்த அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நாங்க வச்சு இந்த அறக்கட்டளை மூலியமா உங்களுக்கு செயல்படுத்துற இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு தான் உங்களுக்கு சின்ன நேர்காணல் பண்ணி உங்களை அந்த அவார்டு ஃபங்க்ஷன் கலந்துக்க வைக்க வந்திருக்கோம்.
நன்றி, வணக்கம்.
உங்களோட பேரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சமூகத்துக்கு, அதை மட்டும் சொல்லுங்க. அடுத்த பேட்டியை தொடங்குவோம்.
என் பேரு ஆனா வியனரசு. அகவை ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து ஆகிறது. இந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் தேசிய களத்தில் இருக்கிறேன்.
ஓகே.
தமிழ் தேசிய களம் என்பது வெறும் அரசியல் களத்திற்காக என்று அல்லாமல் இயற்கை வளங்களை பாதுகாப்பது, குறிப்பாக எங்கள் தாமிரபரணி ஆற்று இயற்கை வளங்களை பாதுகாப்பது, இயற்கை வேளாண்மையை பாதுகாப்பது, வேளாண்மை தொழிலுக்கு ஊக்கப்படுத்துவது, ஆக்கப்படுத்துவது, வேளாண்மை தொழிலுக்கு அரசு எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்வது, தமிழ் வழி கல்விக்காக போராடுவது, தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நூறு விழுக்காடு கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது.
ஆ ம். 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 ஆ.
இப்பெல்லாம் திருநெல்வேலியில் நான் இப்போ வீதிகளில் தமிழ் இல்லாததுக்கு எதிர்த்து ரெண்டாண்டு காலமும் போராடி கொண்டிருக்கிறேன்.
சூப்பர். ஆ.
மாநகராட்சி கட்டடங்களிலே ஆட்சி மொழி சட்டப்படி அந்த சட்டத்தின் அரசாணைகளின்படி இன்னும் சொல்ல வேண்டுமானால் ரெண்டாயிரத்தி பதினேழு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதி பேராணைப்படி பெயர் பலகை எழுதப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ. ஆ.
மாநகராட்சியில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்பெல்லாம் ஆங்கிலத்தில் எழுதினாங்க.
சரி.
இன்னும் நான் ஆங்கிலத்தில் அந்த எழுதின அடையாளங்களை காட்ட முடியும்.
ஆ. ம். ம்.
இப்போ என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு தூய தமிழ்ல நூறு விழுக்காடு தமிழ்ல எழுத தொடங்கிட்டாங்க தொடங்கிட்டாங்க ஆமா, இப்ப குறிப்பா வந்து புதிய பேருந்து நிலையம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல திறக்கப்பட்டது.
ஆ. ஆ. கோர்ட்ல. சூப்பர், சூப்பர். ஆ.
இல்ல மறுபடியும் சீரமைப்பு செய்து இப்ப அண்மையில ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால மறுபடியும் ஒரு பொழிவு கூட்டி திறந்தாங்க.
சரி.
எல்லாம் ஆங்கிலமயமா இருந்தது, தமிழுக்கு இடம் இல்லாம இருந்தது.
சூப்பர். ஆ.
நான் போராடி தமிழுக்கு இடம் பெற்றுக் கொடுத்தேன்.
சூப்பர், சூப்பர்.
அறிவுசார் பூங்கா அப்படின்னு தமிழ்ல எழுத வச்சுட்டேன் அது பேருந்து நிலையத்துல.
ஓ! அந்த பெரிய வ திருநெல்வேலி ரைட். சூப்பர், சூப்பர்.
அப்புறம் இங்க நேருஜி கலையரங்கன்னு பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டினாங்க.
ஆ.
அதுல முழுவதும் ஆட்சி மொழி சட்டப்படி தமிழ் எழுத வச்சேன்.
ம்.
உள்ளுக்குள்ள நுழைவு பாருங்க வாசல், அதுல வெல்கம்னு இருந்தது.
ம். ஆ.
உடனே படம் எடுத்து ஆணையருக்கு அனுப்பி ஒரே வாரத்துல வணக்கம்னு படம் வச்சுட்டேன்.
ஆ. Super. Very good, very good, very good.
அந்த மாதிரியான வேலையை செய்து கொண்டோம்.
ஆ.
இப்ப சந்திப்பு புதிய பேருந்து நிலையத்துல அது தந்தை பெரியார் பேருந்து நிலையம் பேரு, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ம்ஹ்ம். ம்.
ஆனா தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தமிழ் எழுத வச்சுட்டோம்.
Super. Very good.
இப்படி இந்த வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறோம். இது வந்து போராடி கொண்டிருக்கோம்.
இது எத்தன வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த சமூகம்?
இது நான் இது கிட்டத்தட்ட தமிழ் தேசிய களம் முழுவதும் இதுதான்.
ம்.
நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள்னு நம்முடைய பிள்ளைகளுக்கு பேரே அந்த காலத்தில் பொன்னம்மா, கண்ணம்மா, பொற்கொடி, பூங்கொடி, கண்ணையா, பொன்னையா, மூக்கையா, நல்லையா, இப்படி நம்ம முன்னோர்கள் தமிழ்ல தான் பேர் வச்சாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப போற ச சுரேஷ், மகேஷ், தினேஷ்ன்னு வடமொழி இப்ப பொருள் புரியாத பேர் வச்சுட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் காலகட்டத்திலே நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதி ஒரு ஐயாயிரம் பேர் வெளியிட்டேன்.
ம். ம்.
அது அம்மையார் ஜெயலலிதா கூட அந்த புத்தகத்தை புத்தகத்தை என்கிட்ட கேட்டு வாங்கினாங்க. அதுல என்ன பெயர் வைக்கிறேன் நாங்க அப்படி பேசும்போது ரெண்டாயிரத்தி ஆறு அப்படி பேசும்போது இந்த புத்தகத்திலிருந்து நான் உரிமையா பெயர் எடுத்து பிள்ளையை வைக்கலாமான்னு கேட்டாங்க.
சூப்பர், சூப்பர். ம். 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 ம்.
அம்மா அது மட்டும் அல்ல, அந்த புத்தகத்துல அந்த குறிப்புகள் கொடுக்கும்போது உரிமை ஆசிரியர்கள் போடுவாங்க, நான் அதில் வேறுபாடாக போட்டிருக்கேன்.
ம். ம்.
என்ன போட்டிருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ம். ம்.
நீங்களே பாருங்கம்மான்னு அவங்க பார்த்தாங்க. ஆமா, உரிமை உலகெங்கும் பறந்து வாழும் தமிழர்களுக்குன்னு போட்டிருக்கேன். புத்தகத்தை யார் வேணாலும் போட்டுக்காங்கன்னு கொடுத்துட்டேன்.
Super, சூப்பர்.
அப்படின்னு அவர் பாராட்டினாங்க. அந்த மாதிரியான தமிழ் பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். தமிழ் வழி கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறேன்.
சரி, ஓகே.
மது மது ஒழிப்புக்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
இவ்வளவு நீங்க இப்ப இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு சமூக ஆர்வலர், சமூக சிந்தனையாளர்கள் தான் ஒண்ணு தகப்பான இருந்த சமூகத்துல ஒரு சமூக ஆர்வலர் இருந்திருக்கணும், இல்ல தாத்தா காலத்துல இருந்திருக்கணும். ஒரு ரத்தத்துல ஓடுறதுதான் உங்க உள் உணர்வு வரும் இல்லையா?
ஆமாம்.
அந்த குடும்பம், உங்க குடும்பங்கள்ல யார் இப்படி சமூக ஆர்வலரா இருந்தாங்க?
இப்போ என்னுடைய தந்தையார் ஆசிரியர் வேலை செய்தாங்க.
சரி.
அப்புறம் படைத்துறைக்கும் போனாங்க.
ம்.
படைத்துறையில எங்கள் அப்பா வரைந்தாங்க. படைத்துறையே போருக்கு ரெண்டாவது உலகப் போரின் போது படைத்துறையில் இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து காலகட்டத்தில்.
ம். ம்.
எங்கள் தந்தையாரே என் சொந்த ஊரில் நீதிமான் என்று சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
என் அதை மாதிரி நியாயத்தை வழங்குவார். ஊர் ஊர் தலைவர்னு சொல்லுவோம், நாட்டாமைன்னு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அந்த பகுதியிலே முழுக்க எங்கள் அப்பா கே கேட்பாங்க, நீதிமான் அருமை நாயகம்னு சொல்லுவாங்க.
சூப்பர். ம். இப்போ ஒரு பத்து கிராம் பதினெட்டு கிராம் இருந்துச்சுன்னா அந்த கிராமத்துல ஃபுல்லா அவருக்கு பேரு.
ஆமாம், எல்லாருக்கும் தெரியும்.
Super super.
பத்து கிராம அந்த ஊர்ல, அந்த பெரிய ஊர் அது, பொட்டல் ஊரணின்னு.
Right right right. ம்.
அப்புறம் அந்த எங்கள் தன அப்பாவுடைய அப்பா வந்து ஒரு ஏக்கர் நிலம் இருந்திருக்கு ஊருக்கு பக்கத்தில்.
ம். ம்.
அந்த ஒரு ஏக்கர் நிலத்தையும் பள்ளிக்கூடம் கட்டுறது கொடுத்துருக்காரு. இன்னைக்கும் இருக்கு.
அது யாரு? அப்பா.
இலவசமா சொந்த நிலத்தை கொடுத்துட்டு, ஆமா தாத்தா
அப்பா. அப்ப அந்த காலத்துல அதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இருந்தப்ப கொடுத்துட்டு அப்புறம் வீடு இல்லாம இருந்திருக்காங்க. ஊர் மக்கள் முடிவு செய்து ஊர் பொது இடத்தை இதுல வீடு கட்டியிருக்கீங்க, நீ பள்ளிக்கூடத்துக்கு ஒரே
ஓ, இவரு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு இவரு வீடு இல்லாம இருந்திருக்காரு.
வீடு இல்லாம இருந்திருக்காரு.
எப்படிப்பட்ட மனிதர்களா வாழ்ந்திருக்காங்க.
ஆமா. அப்புறம் வந்து ஊர் மக்கள் முடிவு பண்ணி ஊர்ல பொது இடம், ஊருக்கு சரி, அதாவது நடுப்பகுதி, அதுல ஒரு ஏ ஒரு ஒரு சென்ட் இடம் இருந்திருக்கு.
ம்.
இந்த இடத்த நீங்க வீடு கட்டி இருந்திருக்காங்க.
Very good.
தாத்தாவுக்கே கொடுத்துருக்காங்க.
Super super super.
அது அந்த ஊர் வட்டத்துல. இப்ப நான் வந்து தமிழ் தேசிய வட்டத்துல அதை தாண்டி நிக்கிறோம். அந்த நேர்காணலையும் அவர் வெளியிட்டாரா வெளியிடவில்லையா என்று தெரியவில்லை. அந்த அடிப்படையில் நம்முடைய Erithanal வலையொலி மூலம் நம்முடைய தங்கை மாஞ்சோலை மாதவி அவர்களுடைய இந்த வினாவோடு அந்த காணொலியும் சேர்த்து வெளியிடுவதிலே Erithanal வலையொலி பெருமிதம் கொள்ளுகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம்.